Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மார்கழி மாதத்தில் தப்பித்தவரையும் செய்யக்கூடாத நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் என்னென்ன செயல்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மார்கழி மாதத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் நம்ம அதிகாலை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எந்திரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி மற்ற மாதங்களில் நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்கியிருந்தாலும் பரவாயில்ல, இனிமேல் வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் எந்திரிச்சு நீங்கள் வந்து குளிச்சுட்டு கா ஒன்று கோவில் பக்கத்தில் போக முடிஞ்சுது அப்படின்னா கோவிலுக்கு போங்க. இல்லை ரொம்ப கோவில் தூரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்லேயே உட்காந்து சின்னதாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டு சின்னதாக ஏதாவது பூஜை மாதிரி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை என்னால் பூஜை அந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டாவே போதும். எப்பொழுதுமே டெய்லியும் நம்ம விளக்கேற்றுற மாதிரி பண்ணால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவில்களில் வந்து பக்கத்தில் சப்போஸ் உங்களால் போக முடிஞ்சுது அப்படின்னா கோவில்களில் பஜனை பாடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இதில் நீங்கள் போய் பஜனை பாடலாம். அதுக்கப்புறம் வந்து பூஜைகள் நடந்துச்சு அப்படின்னா அந்த பூஜைகள்லையும் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டில் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்கள்லையுமே வந்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற மாதங்களில் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக வந்து கோலம் போடும்போது வந்து தீய சக்திகள் எதுவும் உள்ளே வராது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினங்கள், ஊர்வன, நடப்பன, இந்த மாதிரி ஒரு சில உயிரினங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து கோலம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதத்தில் எதுக்கு இன்னும் குறிப்பிட்டு விசேஷமாக கோலம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலத்தை வந்து கண்டிப்பாக நம்ம அரிசி மாவில் தான் போடணும். அரிசி மாவில் போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் எதை நினச்சி சொன்னாங்களோ அது வந்து நமக்கு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாதாரணமாக வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் இல்லை வெளியிலையா இருக்கட்டும் கண்டிப்பாக நடப்போம். செப்பல் போட்டோ செப்பல் போடாமல் எப்படி வேணால் நடப்போம். நம்ம காலில் பார்த்திங்கன்னா மிதிப்பட்டு நிறைய உயிரினங்கள், சின்ன சின்ன பூச்சிகள், சின்ன சின்ன எறும்புகள், இந்த மாதிரி நிறைய நமக்கு தெரிஞ்சும் சரி தெரியாமலும் சரி நிறைய உயிரினங்கள் நம்ம மூலியமாக வந்து இறக்க நேரிடும்.
இதனால வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து திருமணத்தில் தோஷம் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஐதீகம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம சப்போஸ் மிதிச்சிருந்தோம் அப்படின்னா அது மூலியமாக ஏற்பட்ட அந்த தோஷத்தை போக்குறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து அரிசி மாவில் மார்கழி மாதத்தில் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா பொதுவாக குளிரும் அதிகமாக இருக்கும், பனி அதிகமாக பெய்யும், சில டைம் வந்து மழையும் பெய்யும். அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆறறிவு உடைய உயிர்கள் அப்படிங்கிறனால நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஷொட்டர், கார் இந்த மாதிரி நிறைய நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வெளியே போகிறதுக்கு வந்து நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம். அது மூலியமாக நம்ம வெளியே போய்க்குவோம் ஓரளவு குளிரை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து அந்த மாதிரி வெளியில் போக முடியாது. அதனால அந்த உயிரினங்களுக்கு உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே ஏற்படும். அந்த இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து வாசலில் வந்து அரிசி மாவில் கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன பூச்சிகள் எறும்புகளுக்கு கண்டிப்பாக அதனுடைய ஸ்மெல்லை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிரும். அது எங்கே இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அந்த அரிசி மாவை சாப்பிட்றது மூலியமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி தெரியாமல் மிதிச்சிருப்போம் பார்த்திங்களா, தெரியாமல் மிதிச்சிருப்போம் சார். இல்லைன்னா வீட்டில் எறும்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எறும்பு பவுட்ரு, சில பூச்சிகளை கொல்றதுக்கு மருந்து இந்த மாதிரிலாம் வாங்கி கூட நம்ம கை நம்மளே கூட பண்ணியிருப்போம். அது மூலியமாக ஏற்பட்ட தோஷம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாணம் எதுக்காக தெளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வெளியில் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வருவோம். நம்ம மூலியமாகவும் கிருமிகள் வரும். இல்லைனாலுமே அதுவே வந்து ரோட்டில் இப்போ நிறைய கிருமிகள் இருக்கும். ரோடாக இருக்கட்டும், இல்லை செடிகள் இந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தோம் அந்த இடத்துலலாம் கிருமிகள் இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம கண்ணு தெரியாத பாக்டீரியாஸ் நிறைய இருக்கும். அது எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாணம் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சாணம்ங்கிறது ஒரு மிகச்சிறந்த கிருமி நாசினி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது செய்யவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இந்த மாதத்துல வந்து விதைகள் விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் விதைகள் விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இங்கே இந்த மாதத்துல நிலவக்கூடிய அந்த கடும் குளிர் வந்து விதை முதை முளைக்கிறதுக்கு ஏற்ற சூழல் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் விதை விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதைகள் அதுவே முன்னாடியே நம்ம முன்னாடியே விதைச்சிருந்தோம் அப்படின்னா அந்த விதைகள் வளரத்துக்கு நல்ல சூழல் வந்து இந்த மாதத்துல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து நம்ம விதைகள் விதைக்கக்கூடாது. விதைச்சோம்னாலும் அது விருட்சமாக வளைய வளராது. இதே சேம் ரீசன் தான் கல்யாணத்துக்குமே சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மார்கழி மாதத்தில் திருமணம் நடந்துச்சு அப்படின்னா சீக்கிரம் குழந்தை குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒன்று கிடைக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நம்ம முன்னோர்கள் வந்து மார்கழி மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மார்கழி மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. நீங்கள் மற்ற விஷயங்கள் பண்ணலாம். அதாவது நீங்கள் பெண் தேடிக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னா வரன் தேடுறதா இருக்கட்டும், இல்லை பெண் தேடுறது, மாப்பிள்ளை தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். ஜாதகம் பார்க்கலாம், இது எல்லாமே பண்ணலாம். ஆனால் சுப நிகழ்ச்சியை இந்த மாதத்தில் நடத்தக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து மார்கழி மாதத்தை வந்து பீடை மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படி சொல்லவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு தெய்வீகமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் பீடை மாதம்னு சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நல்ல காரியங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறனால நிறைய பேத்துக்கு வந்து இந்த மார்கழி மாதம் அப்படின்னாலே பிடிக்காது. அதுவும் முக்கியமாக வந்து இளம் வயசில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா வந்து காலையில் பார்த்திங்கன்னா நேரத்துலேயே எந்திரி, சீக்கிரம் எந்திரி எந்திரி எந்திரின்னு சொல்லி எழுப்பிட்டே இருப்பாங்க. அதுவும் வந்து ஸ்கூல் இல்லை காலேஜ் போகிறவங்களா இருந்தால் சொல்லவே வேணாம். பஸ்ஸில் போக முடியாது, டூ வீலரில் போக முடியாது, எதுலையுமே போக முடியாது. ஒரு பயங்கரமான குளிர் கொண்ட மாதம் அப்படிங்கிறனால நிறைய பேர் இந்த மாதத்தை வந்து வேண்டாம் வெறுப்பாக நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தெய்வத்துக்கு உகந்த மாதம் அப்படின்னா மார்கழி மாதம். கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டு மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஒரு தெய்வத்துக்கு பிடிச்ச ஒரு மாதம் அப்படின்னா பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. அதில் இருக்க ஏதோ ஒரு மாதத்தை சொல்லாமல் குறிப்பிட்டு மார்கழி மாதம்தான் எனக்கு வந்து மாதங்களில் உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறாருனா கிருஷ்ணர். எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே எண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிலம், வீடு, மனை, புதிய சொத்து, அதே மாதிரி வந்து வீடு மாற, குடிப்புக, அதே மாதிரி வாகன பதிவு அல்லது வாங்க, இது எல்லாத்துக்குமே வந்து ஏற்ற மாதம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வந்து திருமணம் அப்படிங்கிறது ஒன்று பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விதை விதைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகாலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு பூஜை செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அப்புறம் அதிகாலையில் வந்து சா வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா சாணம் தெளித்து அரிசி மாவில் கோலம் போடுறது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. இது எல்லாமே கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்தாலோ இல்லை திருமண தடை தொடர்ந்து நீடித்தாலோ இது எல்லாமே உங்களுக்கு நீங்கி நல்ல பலன் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.